Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல அல்வாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது என்ன வச்சு நான் இந்த sweet பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உள்ளே வந்து பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து இது யாருமே பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் வந்து நெய் இருக்கும், அதிலே வந்து நம்ம அடுத்த பொருள் வந்து அப்படியே நம்ம வந்து சேர்த்துற போகிறோம். அதுக்கப்புறமா நான் என்ன பொருள் அப்படி சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வெள்ளை ரவை, நம்ம நார்மல் கேசரி செய்வோம் கூட செய்வோம் இல்லையா, அந்த ரவை கிடையாது. கோதுமை ரவையில் தான் இந்த sweet வந்து பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இது கோதுமை ரவையில் செஞ்ச கேசரின்னு கூட செய்யலாம். நம்ம கேசரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேசரி பவுடருக்கு அந்த கலர் சேர்ப்போம், அதுக்கப்புறம் சர்க்கரையில் தான் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம அதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அது இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். இப்போ ரவையை நல்லா சூடு வர வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அந்த ரவையை வந்து, அதாவது கோதுமை ரவையை நம்ம ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பாத்திரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி அளந்துட்டு சேர்க்குறேன். பாருங்கள், இந்த கப்பில் தான் நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருந்தேன். அதனால் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி அடுப்பில் வச்சு கொதிக்கும் போது ஒரு பிஞ்சளவுக்கு உப்பும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த கோதுமை ரவையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுப்பை வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ரவை நல்லா வெந்து, ஏன்னா நார்மல் ரவையை விட இந்த ரவை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக தான் நான் மூடி போட்டு அடுப்பை கம்மி பண்ணி வச்சிடுறேன். அடுப்பில் சப்போஸ் அடி கனமாக இல்லாத பாத்திரமாக இருந்தால் அடி அடியில் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வந்து நான் வந்து நெய்யும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி அந்த அந்த ஹீட்லேயே வந்து ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா அந்த மாதிரி கொப்பளிச்சுட்டு, அதாவது இப்படி நல்லா போட்டு கொதிக்குது பார்த்தீங்களா, இப்போ கை கால்லெல்லாம் பற்றும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிண்டி விடுங்க. இப்போ ரவை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த மாதிரி பக்குவம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து பொருட்கள் சேர்க்க முடியும். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்க்குறேன். ஏன்னா ஒரு கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துருந்தனால ஈக்குவலான குவான்டிட்டியில் நான் வெல்லமும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்போஸ் இவ்வளோ இனிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிட்டுறாமல் கலந்து விடுங்க. வெல்லம் வந்து மண் தூசி எதுவும் இல்லாத சுத்தமான வெல்லமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். மறுபடியும் அதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு கொஞ்சம் நல்லா வந்து கெட்டி பக்குவம் வர அளவுக்கு நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். இதில் நம்ம சேர்த்துருந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சிரும். அந்த ரவை வந்து நல்லா அப்படியே இழுத்துட்டு நல்லா கண்ணாடி மாதிரி சாஃப்டாக வந்துடும். இப்போ ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துகிட்டு நல்லா பொடிச்சிட்டு இந்த ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை அந்த நெய் கூடவே நான் எடுத்து அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கெட்டியான பக்குவம் வந்துருச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கி கீழே வச்சிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரே மாதிரியாக நம்ம வெள்ளை ரவையில் சர்க்கரைலாம் சேர்த்து நீங்கள் கேசரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை ரவை வச்சு நீங்கள் வெல்லம்லாம் சேர்த்து ஒரு sweet, ஒரு கேசரி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இப்போ கரண்டியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வைக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் நம்மளோட இந்த sweet. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. Okay friends, bye.